அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, திருமண தடை, தாமதம், முறிவு, அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றது நம்ம இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ பொதுவாகவே இந்த திருமண தடைக்கு தாமதம், முறிவு இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 5ல் 6 காரணங்கள் கூட நம்ம சொல்லலாம். ஒன்று, நம்மளுடைய அறியாமை. ரெண்டாவது, நம் பெற்றோர், நாமும் நம் பெற்றோர்கள். மூன்றாவது பார்த்தா கண்டிஷ்னல் பெயில் அப்படின்றோம். நான்காவது டிமாண்டு. அடுத்தது பார்த்தா எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகள் வரும். அதுக்கப்புறம் தான் அந்த கிரக நிலைகள். இதுதான் வந்து கடைசி ஸ்டேஜில் வந்து நிற்கிது. ஏன்னா இது பொதுவாகவே அது மட்டும் அதுக்கு பின்னாடி பதிவு போடுற ஒரு சின்ன விண்ணப்பம். இது வந்து நான் வந்து எல்லோரும் இது பண்ணணும் அப்படின்றல, யதார்த்தம் இன்றைக்கி நடக்கிற நிகழ்வுகளை தான் நம்ம பேசுகிறோம். இதில் வந்து நான் அதுக்குன்னு எல்லாரையும் குறை சொல்லவும் விரும்பலை. ஏன்னா இன்னும் இன்றைக்கும் ஒரு சிலர் வந்து பெற்றோர்களை மதித்து உரிய திருமணத்தை ஏற்றுக்கொண்டு அதில் வாழ்ந்து அதில் சாதித்து காட்டி கொண்டு இருப்பவர்களும் இருக்காங்க, சாதிக்க போகிறவங்க இருக்காங்க. ஸோ இது அவங்களுக்கான பதிவு இல்லை, இது பொதுவான பொதுப்பதிவு தான் இது. சரிங்களா? அதனால் இப்போ அந்த பதிவுக்குள்ளே போவோம். ஸோ ஃபஸ்ட்டு சொன்னேன் அறியாமை. இந்த அறியாமை அப்படின்றது எங்கே வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஜாதகம் பார்க்கச்சே நம்ம என்ன சொல்லுவோம், ராகு கேது தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, சனி சந்திரன் இருந்தால் புணர்வு தோஷம் இருக்குது, அப்படி இல்லை அப்படின்னா வந்து 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த நம்மளே வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோம் ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். இது நம்மளுடைய அறியாமையை குறிக்கும். ஏன்னா இதுக்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம எல்லார் கையிலையுமே மாடர்ன் டெக்னாலஜி, எல்லாருமே ஃபோனு எல்லாமே எதுவாக இருந்தாலும் சுவிட்சு தட்டினா மிஷின் ஓடும், ரோபோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக போகிற இந்த காலகட்டத்தில் இப்போ அதனால் நம்ம மொபைலில் எது தட்டினா அதுக்கான காரணங்கள் நிறைய இது பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை நம்ம அது எந்த அந்த தோஷம் இருக்குன்னா அது எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அது இது அந்த தோஷம், அது எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அது தோஷம் இல்லை அப்படின்றத நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதில்ல. பொதுவாகவே நம்ம என்ன சொல்கிறோம், ராகு கேதுவா லக்னத்தில் 2ல் 7ல் இருந்தால் நம்ம தோஷம்னு சொல்லிடுறோம். அதேமாதிரி செவ்வாயும் லக்னமாக 2 7 4 7 8 12 அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். இதே போல் தான் சனி சந்திரன் ஒன்றா இருந்தால், இல்லை 7ல் சனி இருந்தால், ஸோ இதை மாதிரி வந்து நம்ம இது வந்து நம்மளுடைய அறியாமை தான் இது வந்து குறிக்குதுன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது நான் சொன்னேன், அதாவது நம் பெற்றோர்கள் நாம் பண்ணால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி சம்பாதிக்க ஆரம்பிக்கிற காலத்தில் என்ன ஆகுது அப்படின்னா டிமாண்ட் அதிகமாகுது. நான் இவ்வளோ சம்பாதிச்சேன்னா நீ அதுக்கேற்ற ஈக்குவல் லெவலில் இருக்கணும், இல்லை அதோட அதிக லெவலில் வருமானம் சம்பாதிக்கிறா இருக்கணும். ஸ்டேட்டஸ் மெயினாக இன்றைக்கி இருக்கிற மெயினாக வந்து இது ஸ்டேட்டஸ் குறிக்கும். அதை தான் வந்து கண்டிஷனல் பெயில்னு கூட நம்ம சொல்லலாம். எப்படின்னா நம்ம ஒரு படத்தில் கூட நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஒரு படத்தில் வந்து பிரகாஷ் ராஜ் வந்து ஒரு மாப்பிள்ளை கிட்ட வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு இதில் ஸ்டாம்ப் பேப்பரில் வந்து சைன் வாங்கிப்பார் டிவோர்ஸுக்காக. முன்னாடி வந்து உங்களுக்கும் அவருக்கும் ஒத்து வரல அப்படின்னா முன்னாடி மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போய் எந்த வித பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முன்னாடி எழுதி வாங்கிக்கிறது. ஸோ இதுதான் வந்து நம்ம கண்டிஷனல் பெயில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை மாதிரியே வந்து ஒரு சில இடங்கள்ல நடக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா டிமாண்டு. இப்போ டிமாண்டுன்னு பார்க்கச்சே வந்து எல்லா இடத்துலையுமே டிமாண்ட் எதிர்பார்க்குறாங்க. இப்போ வந்து ஒரு ஐடிக்குள்ளே ஒர்க் பண்ணுற பெண்ணோ பையனோ இருந்தால் அவங்க வந்து அதுக்கு பெண்ணாக இருந்தால் அதுக்கு டாக்டர், இன்ஜினியர் இல்லை அதை மாதிரி இதில் பார்ப்பாங்க. பையனாக இருந்தால் வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி அதே செக்டாரில் இல்லை வந்து ஒரு பெரிய உத்தியோகத்தில் இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வந்துடுது. ஓகேங்களா? இது மாதிரி ஒரு டிமாண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இப்போ இதே இன்ஜினியர் டாக்டர் அப்படி இருந்தால் ஃபாரின் ரிட்டர்னில் இருக்கணும். இல்லைனா வந்து பையனாக இருந்தால் பொண்ணுக்கு வந்து அந்த வீட்டில் கூட பிறந்தவங்க இருக்கக்கூடாது, அம்மா இருக்கக்கூடாது, இது மாதிரி வந்து கண்டிஷன். அதே மாதிரி வந்து இவ்வளோ சவரன் இது வேணும், அதை மாதிரியும் வந்து ஒரு காரணங்கள் வருது. இப்போ அதே வந்து பையனுக்கு பொண்ணாக இருந்ததுன்னா பையனுக்கு கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சிங்க இருக்கக்கூடாது, அம்மா இருக்கக்கூடாது. ஸோ அதே மாதிரி தான் அவருக்கு வந்து நான் வந்து அடிக்கடி வெளியே இட்டுட்டு போகணும், நான் டூர் அடிக்கடி போகணும், ஸோ என்ஜாய்மெண்ட் நிறைய இருக்கணும். ஸோ இதை மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கு இதுக்கேற்ற மாதிரி நிபந்தனைகள் அதிகமாகுது. ஸோ இதுவும் வந்து ஒரு விதத்தில் பாதிக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ டிமாண்ட், எக்ஸ்பெக்டேஷன் இதெல்லாம் வருது. சரிங்களா? அதே பெற்றோர்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பொண்ணு படிச்சிருக்கு அதுக்கு ஈக்குவலாக இருக்கணும், அதோட அதிக படித்த மாப்பிள்ளை வேணும், அதேமாதிரி வீடு பங்களா அதெல்லாம் இருக்கணும். ஸோ இது மாதிரி வந்து நல்ல இன்கம் இருக்கணும், ஃபாரின், இது மாதிரி ஒரு சில இதில் வந்து இதுவும் வந்து ஒரு விதத்தில் காரணங்கள் இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போது இதெல்லாம் வந்து பேசிக்ஸ். ஓகேங்களா? இதுக்கு இப்போ அடுத்தது வந்து இந்த ஜாதக கட்டம் நம்ம வந்தோம். இந்த ஜாதகத்தில் வந்து பார்க்கச்சு செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ராகு கேது தோஷம் அப்படின்றது எதை வச்சு நம்ம இது பண்ணுறோம்? யார் நம்ம வந்து இந்த ராகு கேது தோஷம் எப்போ ஒன்லி திருமணத்துக்கு தான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி அந்த திருமணத்துக்கு நம்ம பார்க்கச்ச கூட எந்த இடத்துல ராகு நம்மளே வந்து இப்போ இருக்கிறதுல 1 2 நான் 7 இதெல்லாமே இருந்தால் ராகு கேது தோஷன்றோம். இப்போ ராகு கேதுக்கள் அப்படின்றது யார்? இது நிழல் கிரகங்கள். அது வந்து ராகு வந்து தந்தை வழி உறவுகள், கேது வந்து தாய் வழி உறவுகள் இருக்கும். அப்படி இருக்குச்சு அவர்கள் எந்த விதத்தில் தோஷத்தை ஏற்படுத்துவார்கள் அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ராகு கேதுக்கள் எந்த இடத்துல இருந்தால் தோஷம் ஆகும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த ராகுவோ அல்லது கேதுவோ அந்த ஜாதகரோட ஜனன கால லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி அல்லது 9ஆம் அதிபதி அந்த நட்சத்திர சாரத்தில் இருந்தார் அப்படின்னா தான் வந்து அது வந்து ஒரு ராகு தோஷமாக நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த இதில் இருக்கச்சே வந்து ஏன் எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, 8ஆம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சு அது வந்து ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம், மாங்கல்ய ஸ்தானம் பெண்களுக்கு. ஸோ எப்படி எடுப்போம். அதே மாதிரி 9ஆம் இடம்ன்ற பாக்கியஸ்தானங்கள் பெண்களுக்கு அது வந்து புத்திரஸ்தானத்துக்கு அந்த இடத்த நம்ம பார்க்குறோம். ஸோ அதை பார்க்கச்சே தான் வந்து நம்ம ஸோ அதை வச்சு தான் வந்து நம்ம வந்து அதுக்கான இது என்ன அப்படின்றத பார்த்து அதற்கான எதுவுமே வந்து ஒரு காரண காரியம் இல்லாத எந்த ஒரு விவகாரமும் இருக்காது. சரிங்களா? ஸோ இதே மாதிரி இந்த இதுக்கு இருக்கிறதுக்கு ஒரு நிவர்த்தின்றதும் ஒன்று இருக்குது, அதையும் நம்ம என்னென்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதனால் நம்ம வந்து ராகு அதே இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். இப்போ இதே ராகு லக்னத்தில் இருக்கார், அதே மாதிரி கேது லக்னத்தில் இருக்குது, அதுமாதிரி இருக்கவங்கள நம்ம திருமணம் செய்து வச்சாலும் அவர்கள் வந்து வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து 25% வந்து நல்ல நிலைகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? மீதி வந்து ஒரு சில காரண காரியங்கள் அது பல வித இன்னல்கள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, ஒரு சில இதில் இருக்கும். ஸோ இதுவும் வந்து நம்ம வந்து மெயினாக வந்து பார்க்க வேண்டிய இது. அதனால் இனிமேற்பட்டு இந்த ராகுகேது தோஷம் அப்படின்னு நம்ம எதை வச்சு நம்ம பார்க்கணும், இந்த மாதிரி அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து தொலைநோக்கு பார்வையிலே பார்க்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டங்கள் எல்லாருமே வந்து படித்தவர்கள் தான். ஸோ படித்தவர்கள் அப்படின்றப்போ வச்சு அதுவும் இல்லாத அந்த ராகு கேதுக்கள் வந்து நம்ம முன்னோர்களை குறிக்குது. அவர்கள் அப்படி இருக்கச்சே வந்து நம்மளுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இருக்கும் அப்படின்றத நம்ம அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அதை வந்து நம்ம அந்த இது ஜாதகம் செட் ஆகும், ஏற்றது இல்லைன்றதை நம்ம முடிவுக்கு வரணும். பொதுவாக அப்படியே பார்த்தவொடனே வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னே இது ராகு தோஷம், அதனால இது செட் ஆகாது அப்படின்றத சொல்லணும். அதே மாதிரி ஜாதகத்திலே கூட ராசி கட்டம் அப்படின்றது நம்ம மேலில் போகிற சட்டை தான் கணக்கு. ஓகேங்களா? நவாம்சம் அது பார்க்கச்சே தான் வந்து நம்மளோட உடம்பு உள் உறுப்புகள் இயக்கங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் காரணங்கள் தான் வந்து நவாம்சம். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம பார்த்தா வந்து ஒரு ஜாதகத்தை திருமண பொருத்தத்துக்கு நம்ம அதை பார்த்து தான் வந்து டிசைட் பண்ணணும். சரிங்களா? அதெல்லாம் நம்ம பார்த்தா வந்து அந்த யோகா தோஷமாக அதில் வந்து இந்த நல்ல இதுவாக அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணணும். அதே மாதிரி ராகு கேதுக்குள்ளே ஒரு கிரகங்கள் இருக்குது அப்படின்னா உடனே அதை வந்து காலசர்ப தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். அப்படி பார்த்தா இப்போ இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா இந்த இதில் ராகு வந்து மீனத்தில் இருக்கார், கேது வந்து பார்த்தா கன்னியில் இருக்கார். அப்போ இதுக்குள்ளே எப்படியும் பார்த்தா ஒரு 6 மாத கால இடைவெளியில் எல்லா கிரகங்களும் இதுக்குள்ளே வந்துடும். அப்படி இருக்கச்சே இந்த காலகட்டங்களில் பிறந்த எல்லாருக்குமே வந்து காலசர்ப தோஷம் இருக்குமா அப்படின்றத நம்ம யோசிக்கணும்.
ஏன்னா நம்மெல்லாம் படித்தவர்கள். இன்றைய காலகட்டங்களில் அதை நம்ம அதை பார்த்து கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்தித்தோம் அப்படின்னா அதற்கான விளக்கங்கள் நம்மளுக்கு தெளிவுகள் ஈஸியாக கிடைக்கும். சரிங்களா? அதனால் இதுவுமே அந்த காலகட்டங்களில் இதே மாதிரி வந்து நம்ம பார்த்து இது தோஷம் இது அப்படின்றத நம்ம வந்து டிசைட் பண்ணாமல் இதை மாதிரி நம்ம பார்த்து டிசைட் தெளிந்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து தடைகள் இருக்காது, திருமணத்தில் தடைகள் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அது அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அது செவ்வாயும் சூரியன், செவ்வாய் சூரியனும் ஒன்றா இருந்தால் வந்து அந்த பெண் வந்து இள வயது விதவை, அதாவது இடி செவ்வாயுடன் இளச்சூரியன் இருந்தால் வந்து இள வயதில் விதவை அப்படின்ற ஒரு பொது விதின்னு எல்லாமே தெரியும். ஸோ செவ்வாய் சூரியன் எந்த இடத்துல இருந்தால் அந்த பாதிப்பு அப்படின்றத நம்ம வந்து அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கு தான் சொன்னேன், மேலோட்டமாக பார்க்கறது இது பண்ணக்கூடாது. திருமண பொருத்தம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அந்த காலகட்டங்களில் 20-25 பொருத்தங்கள் பார்த்து அதுக்கப்புறம் தான் திருமணத்தையே வந்து டிசைட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி 10 பொருத்தம் பார்த்து நம்ம இது பண்ணுறோம். பட் அதுலேயும் வந்து ஒரு சில சிக்கல்கள் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் என்னென்னு நம்ம முறிவுக்கான காரணங்களை பார்க்கச்சு இதற்கான விளக்கங்கள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? சரி, இப்போ இந்த சூரியன் செவ்வாயை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த சூரியன் செவ்வாய் எந்த இடத்துல இருந்தால் அந்த மாதிரி தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போது சூரியன் வந்து உங்களுக்கு உச்சம் பெறுறது மேஷம். ஓகேங்களா? செவ்வாய் வந்து பார்த்தோம் அப்படின்னா உச்சம் பெறுறது 10ஆம் இடமான மகரம். ஓகேங்களா? இந்த மகரத்தில் இருக்க செவ்வாய் உச்சன் அங்கேருந்து 4வது பார்வையாக அவர் பார்க்குறது. ஏன்னா செவ்வாய்க்கு வந்து 4, 7, 8. ஓகேங்களா? அந்த 4ஆம் பார்வை அப்படின்றது பார்த்தா மேஷத்தில் விழும். ஸோ அந்த மேஷத்தில் இருக்க சூரியன் இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து அது வந்து உங்களுக்கு சூரியன் செவ்வாயன இருக்கிறதுக்கு அந்த காலகட்டம் அந்த ஜாதகத்துக்கு தான் வந்து உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி வேறு எந்த இடத்துல இருந்தாலும் பாதிப்புகள் இருக்காது. அதே போல் அந்த செவ்வாய் வந்து உச்சம் நீச்சமாகிறது எங்கன்னு பார்த்தா கடகம். சரிங்களா? அதே மாதிரி சூரியன் வந்து நீச்சமாகிறது என்ன அங்கே பார்த்தோன்னா அது வந்து துலாம் லாபம். ஸோ இந்த காலகட்டத்துலேயும் வந்து பார்க்கணும். ஸோ இந்த உச்ச நீச்ச சூரியன் நீச்ச செவ்வாய் இந்த மாதிரி இதில் இருக்கச்சே என்ன மாதிரி பாதிப்புகள் வரும் அப்படின்னா இது வந்து திருமணத்தில் பாதிப்புகள் இருக்காது. இது வந்து மன ரீதியாக உடல் ரீதியான பிரச்சனைகள், நீ நோய், கடன், ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் இந்த மாதிரி இதில் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வழிபாடுகள் செய்து இது பண்ணோன்னா இது வந்து தோஷ நிவர்த்தி ஆகும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதனோட தொடர்ச்சி வந்து அடுத்த பகுதியை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.